கோவில் கோவில் கடை விழாவை மிகவும் சீரும் சிறப்பாக நடத்தி கொண்டு தரும் தலைவர் பி முத்து அவர்களுக்கும் செயலாளர் செயலாளர் சங்கரங்க அவர்களுக்கும் பொருளாளர் எஸ்பி மாரியப்பன் அவர்களுக்கும் நிர்வாகக்குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தலைவர் முத்து அவர்கள் வில்லிசை கலைஞர் அவர்களுக்கு இந்த பொன்னாடையை வழங்குவார். நம்ம அண்ணாவி அவர்களுக்கு நமது கோவில் நிர்வாக பொறுப்பு பொருளாளர் எஸ்பி மாரியப்பன் அவர்கள் பொன்னாடை போடுவார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அங்க பாருங்க என்ன.
தலைவர் பி முத்து அவர்கள் வில்லிசை கலைஞர்களுக்கு மரியாதை செய்து வில்லிசை கலைஞர்கள் நமது சமுதாய சென்னைத்தேள் சமுதாய நாட்டாமை அவர்கள் பொன்னாடை தாழ்மை. நமது கோயில் முன்னாள் தலைவர் ஏ பெரிய சேக்கி அவர்கள் வில்லிசை கலைஞருக்கு பொன்னாடை வழங்குவார். போடுங்க. அருமை ஏ ஆதினா அவர்கள் வில்லிசை கலைஞர் அவர்களுக்கு பொன்னாடை. நமது கோயில் பூசாரி முருகன் அவர்கள் எங்கே தான் கோயிலுக்கு வரும்போது தேடிக்கொள்ளணும். மைக் செட்டு மகாராஷ்டிரா செட்டு அவர்கள் உடனடியாக நிர்வாகத்தை கேட்டுக்கொள்கிறோம். பந்தல் அலங்காரம்.